ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, welcome back once again. So நண்பர்களே, இன்றைய கதையை நாம் விளக்கப் போகிறோம். உண்மையில் உங்களை நம்பும்படி கட்டாயப்படுத்துகிறது. அந்த அன்பு உண்மையில் அதை குடிக்க வைப்பதன் மூலம் ஒரு கல்லை கூட மெழுகாக மாற்ற முடியும். எனவே நாம் கதையை ஆரம்பிக்கவும் மற்றும் நாங்கள் ஜாங் யாருடைய வேலை என்று பார்க்கவும். உள்ளவர்களிடம் இருந்து பணம் எடுக்க கடன் வாங்கிய பிறகு சரியான நேரத்தில் பணத்தை திருப்பிச் செலுத்தவில்லை. அதனால்தான் இன்று அவர் மான்க் என்ற மனிதரிடம் செல்கிறார். அவரிடம் பணம் கேட்கிறார். அவனை நிறைய அடிப்பார். ஆனால் அவனிடம் பணம் கேட்கிறான். என்ன வேண்டுமானாலும் சொல்கிறார். தன்னிடம் இருந்த பணத்தை தன் மகளின் அறுவை சிகிச்சைக்கு செலவு செய்தான். இன்று அவளுக்கு ஆபரேஷன். அதனால்தான் இன்று அவனிடம் பணம் இல்லை என்றால் அவள் உயிரை விரும்புகிறாள். பிறகு அவன் அதை எடுக்க முடியும். ஆனால் ஜாங் பெறுகிறான். அவரது வார்த்தைகளால் மிகவும் வருத்தம் மற்றும் அவரிடம் பணம் வாங்குவதற்கு பதிலாக அவருக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கிறார் செல்கிறது. ஆனால் அவரது போது இது முதலாளிக்கு தெரிய வர அவள் அவனை மிகவும் திட்டுகிறாள். மேலும் இது எங்கள் வணிகத்திற்கு ஏற்றதல்ல, அதனால்தான் என்று கூறுகிறார். அவள் அவனை மருத்துவமனைக்கு அனுப்புகிறாள். அங்கு அவர் இந்த நோய்க்கு சிகிச்சை பெறுகிறார். கதையின் இரண்டாவது கதாபாத்திரமான டி மாங்கின் யார் என்பதை நாங்கள் காண்கிறோம். மகள். அவர்கள் வலுக்கட்டாயமாக அவளது கையொப்பத்தை ஏதாவது காகிதத்தில் எடு. ஆனால் அந்த நேரத்தில் ஜாங் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் ஒரு ஏதோ உணர்கிறேன். ஆனால் அவள் தன் வேலையைச் செய்தாள். அங்கிருந்து சென்றார். ஏனெனில் இந்த முறை அவர் செய்கிறார். தன் முதலாளிக்கு முன்னால் அவமானப்படுவதை விரும்பவில்லை. அவனுடைய மருமகள் எப்பொழுதும் அவனிடம் பணம் கேட்பாள். ஏனென்றால் அவள் நிறைய மேக்கப் கிட் வாங்க வேண்டும். சரி, அன்று முதல் ஜாங் மெதுவாக டிங்கை பற்றி யோசிக்கிறேன். அவர் பல இடங்களில் அவளை பின்தொடரத் தொடங்குகிறார். ஆனால் அவரை அடைகிறார் அளவு அவள் வேலை செய்யும் இடத்தை அடையும் போது வங்கியாக இருந்தது. அதை பார்த்து டிங்கிற்கு மிகவும் கோபம் வருகிறது. ஆனால் ஜாங் அவளுக்கு உதவுகிறார். அவர் மீண்டும் மீண்டும் வெவ்வேறு வழிகளை விளக்குகிறார். அவள் அப்பாவின் கடனை எப்படி அடைக்க முடியும்? ஆனால் டிங் சொல்கிறாள், அவனுடைய முறைகள் தேவையில்லை. அதனால் அவளுக்கு வேண்டும் வேறொரு கவுண்டருக்குச் செல்லுங்கள். ஆனால் அந்த வரிசையில் உள்ள அனைத்து டிக்கெட்டுகளையும் ஜாங் வாங்கினார். இதை பார்த்ததும் உப்தீனுக்கு கோபம் வருகிறது. புகார் செய்ய மேலாளரை அழைக்கிறார். ஸ்வாக் ஹைடிங்கின் தோளில் கை வைத்து அவனை பார்த்தான். ஜாங் மிகவும் கோபமடைந்தார். எல்லோர் முன்னிலையிலும் அவனை மோசமாக அடிக்கிறான். அவரிடம் உள்ளது என்று கூறப்படுகிறது. எங்கோ அவளை விரும்ப ஆரம்பித்தான். ஆனால் அது சாத்தியமா? டிங் ஒரு எளிய பெண். அவள் ஏ ஜாங் ஒரு நல்ல குடும்பம், கடன் வசூலிப்பவர். அதாவது அவர் பணம் வசூலிக்கிறார். இப்போது டிங் இதற்கெல்லாம் அலுத்து விட்டார். அவள் வருத்தமாக இருக்கிறாள். அதனால்தான் அவள் போலீசுக்கு செல்கிறாள் புகார். ஆனால் அவர்கள் ஏற்கனவே ஜாங்கை தெரியும். அதனால்தான் அவர்கள் செய்கிறார்கள். அவர் மீது எந்த புகாரும் பதிவு செய்யவில்லை என்பதால் அவர் தினமும் இங்கு வந்து கொண்டே இருக்கிறார்.
அடுத்த காட்சியில் ஜாங்கின் சகோதரியை பார்க்கிறோம். ஜாங் யார் என்று பார்ப்போம். அவளது அறிக்கை அட்டையில் கையொப்பமிட அவனிடம் வாருங்கள். இருவரும் நன்றாக பழகினார்கள். இப்போது அவளுடைய பேனாவை பார்த்ததும் ஜாங்கிற்கு ஒரு யோசனை வருகிறது. அவர் உடனடியாக வீட்டை அடைந்தார். தனது சொந்த நிறங்களுடன் ஒரு விளக்கப்படத்தை உருவாக்குகிறது. அதில் அவர் தனது சொந்த முகத்தையும் வரைகிறார். பின்னர் அடுத்த நாள் அவர் அதை எடுத்து டிங்கை சந்திக்கிறார். யாரை அவர் விளக்கப்படத்தை காட்டி கூறுகிறார், இது உங்களுக்கு மிகவும் எளிதான வழி. உங்கள் பணத்தை திரும்ப செலுத்த முடியும். ஆனால் நீங்கள் ஒரு பைசா கூட செலுத்த தேவையில்லை. பேட்ஜி டிங்கும் ஆச்சரியப்பட்டதால் அவள் கேட்கிறாள், பிறகு எப்படி அவளிடம் சொல்கிறான்? ஒவ்வொரு முறையும் நீங்கள் என்னுடன் டேட்டிங் செல்லும்போது இந்த அட்டவணையில் உள்ள பெட்டிகளுக்கு வண்ணம் தீட்டவும். இந்த பெட்டிகள் அனைத்தும் முடிந்த நாள் உங்கள் கடன் அனைத்தும் மன்னிக்கப்படும். இந்த யோசனையை கேட்ட அவள் அவன் மீது ஜூஸை வீசினாள். அங்கிருந்து சென்று மீண்டும் ஜாங் ஆக வேண்டும். அவமானப்படுத்தப்பட்டது. இருந்திருந்தால் டிங்கின் இடத்தில் வேறொருவர் அவர் தனது விளையாட்டை முடித்திருப்பார். இப்போது அவன் அவளை நேசிக்கிறான். அதனால்தான் அனைத்து அவரது மறுபுறம் தி மருத்துவமனை கட்டணம் அதிகரித்து வருகிறது. அவள் வேண்டும் என்று மருத்துவர் கூறுகிறார், சீக்கிரம் பணம் செலுத்துங்கள், இல்லையெனில் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும் அவளை வேறு இடத்திற்கு மாற்றவும். இதைக் கேட்டு அவள் எல்லா இடங்களிலும் தொடர்பு கொள்கிறாள், அனைவரையும் அழைக்கிறது. அவள் இதைச் செய்கிறாள். ஆனால் அவளுடைய மோசமான காலங்களில் யாரும் அவளை ஆதரிக்கவில்லை. எனவே இப்போது அவளிடம் இல்லை மற்றொரு விருப்பம் மற்றும் ஒரே ஒரு வழி ஹே ஜாங்கிற்கு செல்ல வேண்டும். அதனால்தான் அவள் அடுத்த நாள் அவனிடம் சென்று அவள் ஒரு போக விரும்புவதாக கூறுகிறாள். அவருடன் டேட்டிங். அவள் செல்ல தயாராக இருக்கிறாள். அவள் ஒன்றாக சாப்பிட வேண்டும். அது என்ன அதில் பெரிய விஷயம்? அதன் பிறகு அவர்கள் இருவரும் தினமும் சந்தித்து பின்னர் சேக் பழகினர். ஒரு உள்ளது போல் அந்த பெட்டிகளை டிக் செய்யவும் அவர்களுக்கிடையே முடிவு சண்டை ஏற்பட்டது. அவருக்கு முன்னால் அவர் ஒரு நல்ல பையனாக இருக்க முயற்சிக்கிறார் மீண்டும் மீண்டும். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் இந்த பணியில் தோல்வியடைகிறார். அவர் தனது முடியை மாற்றினார், உடை மாற்றினார் கூட. ஆனால் இன்னும் சில சிறப்பு வேறுபாடு உள்ளது. அவர்களின் தேதி இப்படியே தொடர்கிறது. இதற்கிடையில அவர் ஜாங்கின் அப்பாவை சந்திக்க மருத்துவமனைக்குச் செல்கிறார் மற்றும் மிகவும் நன்றாக எடுக்கிறது. அவரை கவனித்துக் கொள்கிறேன். அதை பார்த்து டிங்கும் உணர்கிறார், நல்லது. ஆனால் அவள் எதுவும் சொல்லவில்லை. அடுத்த நாள் இருவரும் ஒன்றாக இருக்கும்போது செய்ய நேரத்தை செலவிடு. ஜாங் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவர் இரவு முழுவதும் அதே வரைபடத்தை பார்த்து கொண்டிருப்பார். காலை வைக்கிறார். வேலையில் கூட சில உணவுப் பொருட்களை அனுப்புவது. அடுத்த காட்சியில் நாம் கடைக்காரரிடம் பணம் பறிக்கும் ஜாங்கின் சிலரை பார்க்கவும். ஆனால் அவர்கள் செய்தார்கள் கொடுக்க பணம் இல்லை. அதனால் தான் மனைவியை அடித்தனர் அவருக்கு முன்னால் மோசமாக. எப்பொழுது ஜாங் இந்த விஷயத்தை பார்க்கிறார், அவர் தனது சொந்த மக்களை கொல்லத் தொடங்குகிறார் மற்றும் கூறுகிறார், நீங்கள் அவர்களை இப்படி கையாளக்கூடாது. கொஞ்சம் அவமானம் மற்றும் இதற்கிடையில் டிங் அங்கு வந்தாள். ஆனால் அவளுக்கு வேறு ஒன்று புரிகிறது. அது ஜாங் அந்த கடைக்காரர்களை கொல்கிறார் என்று தெரிகிறது. அதனால்தான் அவள் உடனே அங்கிருந்து ஓடிவிட்டாள்.
அதன் மேல் மறுபுறம் ஜாங் தன் முதலாளியிடம் நீ ஏன் செய்தாய் என்று கூறுகிறார். இந்த மக்களை அனுப்புங்கள், நான் சொன்னேன் நான் போய் பணத்தை எடுத்து வருகிறேன் என்று. அவள் சொல்கிறாள், நான் உன்னை சார்ந்து இருந்திருந்தால் நான் நீங்கள் செய்தது போல் ஒருபோதும் பணம் கிடைக்கவில்லை. உங்கள் காதலியின் தந்தையிடமிருந்து அதை பெறவில்லை. உங்களிடம் உள்ளது உன் அண்ணன் கடை இருந்ததை மறந்துவிட்டேன். கடனில் நான் அவருக்கு உதவி செய்தேன். என்னிடம் இருந்தது நீங்கள் அவருடைய கடனை அடைப்பதற்காக உங்களை வேலைக்கு அமர்த்தினார். அப்படி செய்தால் உங்களால் முடியவில்லை என்றால் சொல்லுங்கள், நான் போய் அவனிடம் பணம் வாங்கி வருகிறேன். அல்லது ஜாங் என்பது ஒரு வகையில் நமக்கு தெரிய வரும். கடனில் இருப்பதால் தான் இந்த வேலையை நிர்பந்தத்தின் பேரில் செய்கிறார். அதனால்தான் ஜாங் மோசமாக உணர்கிறார். அவள் என்ன சொல்ல விரும்புகிறாளோ அதை அவள் சொல்கிறாள் என்று கூறுகிறார். ஆனால் அவரது குடும்பத்தை பற்றி எதுவும் கூறவில்லை. அடுத்த நாள் டிங் மருத்துவமனையை அடைகிறாள். அவள் அவளை பார்க்கிறாள். அப்பா அங்கு இல்லை. ஊழியர்கள் அவர் என்று அவளிடம் கூறுகிறார்கள். மொட்டை மாடியில் உள்ளது. அவள் பதற்றமடைந்து அங்கு சென்றாள். அப்போது ஜாங் அவர்களுடன் அமர்ந்திருப்பதை காண்கிறாள் என்று கேட்கும்போது அவள் அவன் என்று தெரிந்து கொள்கிறாள். அவளுடைய அப்பா இல்லாததால் இதை செய்தாள். பல மாதங்கள் சூரிய ஒளியை எடுத்துக்கொண்டார். அதனால தான் அவர் அவர்களை இங்கு அழைத்து வந்தார். இப்போது டிங்குக்கு இந்த விஷயம் பிடிக்கவில்லை. அதனால் அவள் அவனை அழைத்துச் செல்கிறாள். அவள் ஆரம்பிக்கிறாள் அவனிடம் மிகவும் முரட்டுத்தனமாக பேசுவது. உங்களுக்கு என்ன நடந்தது என்று ஜாங் கூறுவதை பார்த்து, நேற்று நீங்கள் நன்றாக இருந்தீர்கள், ஆனால் இன்று திடீரென்று என்ன நடந்தது? ஆனால் இப்போது அவள் எதுவும் பதில் சொல்லவில்லை. ஆனால் ஜாங் தனது காதலை வெளிப்படுத்துகிறார். மேலும் அவர் அவளை காதலிக்க ஆரம்பித்து விட்டதாகவும் கூறுகிறார். அவள் தோற்றம் பிடிக்கவில்லை என்றால் பிறகு அவளுக்காக எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆனால் ஒருமுறை அவன் அவளிடம் சரியாக பேசினால், ஆனால் அவள் அவள் முகத்தை திருப்பிக் கொண்டு அங்கிருந்து சென்றாள் கூறினார். இது அவரது வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவர் தொடங்குகிறார் அதிகமாக குடிப்பது, தன் மக்களை அடித்து, ஒரு நாள் அவ்வழியாக நடந்து செல்லும் யாரையும் கொன்றுவிடுகிறது. டிங் அவரை சந்திக்க வராதபோது அவர் போதையில் நேராக மருத்துவமனைக்கு செல்கிறது. ஆனால் அங்கு அவன் தன் அப்பாவிடம் இருப்பதை அறிகிறான். காலமானார். இது ஜாங் மற்றும் டிங்கை மாற்றுகிறது. அந்த நாளுக்கு பிறகு டிங் மிகவும் மனமுடைந்து தன் அப்பாவின் இறுதிச் சடங்கை பார்க்கிறார். அவள் கேட்கும்போது அவனுடைய அப்பா வந்து அவரிடம் கேட்கிறார். அதிகமான மக்கள் வரும்போது அவள் சொல்கிறாள், இப்போது யாரும் வரமாட்டார்கள், நான் தான், நான் தான், நான் இங்கே தனியாக இருக்கிறேன். ஆனால் பின்னர் ஜாங் அவன் மக்களுடன் அங்கு சென்றடைகிறாள். அவள் இருக்கிறாள் முழு துக்கம் மற்றும் அவர் துக்கம் நிறைந்தவர். காடி அவள் அதை உறுதி செய்ய அவனால் முடிந்தவரை முயற்சி செய்கிறாள். எந்த வகையிலும் தனியாக உணரவில்லை. அவர் அவன் செய்யும் அனைத்து சடங்குகளிலும் அவளை ஆதரிக்கிறான் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் முடிக்க வேண்டும். இதில் ஜாங்கின் நண்பர்களும் உள்ளனர். பின்னர் எல்லாம் முடிந்ததும் அது நடக்கவிருக்கும் போது தி கடை உரிமையாளர் அங்கு வந்தார்.
டாம் யாருக்கு அந்த தவறான புரிதல் இருந்தது என்று பார்த்தார். உண்மையில் ஜாங் ஒரு என்ற உண்மையை அவரிடம் கூறுகிறார். மிகவும் நல்ல மனிதர். அவருக்கு உண்டு பணத்தை திருப்பித் தர அவருக்கு இன்னும் சிறிது கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதை அறிந்த பிறகு டிங்குக்கு வருத்தமாக இருக்கிறது. அவன் அவளைப் பற்றி மிகவும் மோசமாக நினைத்தான். ஆனால் உண்மையில் அவர் அப்படி இல்லை. அனைத்து போது சடங்குகள் முடிந்துவிட்டன. டிங்கும் அவருக்கு நன்றி தெரிவித்தார். அதன் பிறகு ஒரு நாள் அவள் அவனுக்காக சில மிட்டாய்களை கொண்டு வருகிறான். ஏனெனில் அவர் வருகிறார். அவர் அதை பார்த்தார். எந்த டிங்கை பார்த்து கொண்டாடுவதற்காக பெண்களுக்கு மிட்டாய்கள் கொடுக்கப்படுகின்றன. அவளும் வந்திருப்பதால் கொஞ்சம் சிரித்தாள். அவர் ஒரு நல்ல மனிதர் என்று தெரியும். அதனால்தான் அவர் மதியம் 2 மணிக்கு மொட்டை மாடிக்கு வருகிறார். அவள் அவரை இருவரும் எங்கே வரச் சொல்கிறார். நீண்ட பேச பி ஸ்டாங்கிடம் கேட்கும்போது அவன் அவளைப் பற்றி என்ன விரும்பினான். அவன் அவர் அவளை எல்லா வகையிலும் விரும்புகிறார்.